Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
அப்பா, எங்கே கிளம்பிட்டீங்க?
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குப்பா, அதான் நான் போய்கிட்டு இருக்கேன்.
போகும்போது எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. டிரைவர் இல்லையே, அதனால கேட்குறேன். எங்கே போகணும் உங்களுக்கு? எப்படி போவீங்க?
வந்து டிரைவர் இல்லைன்னா பரவாயில்ல, நான் வந்து ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன்.
<laughs> ஆட்டோலாம் வேண்டாம், நானே உங்களுக்கு ட்ராப் பண்ணுறேன். வாங்க. எங்கே போகணும் உங்களுக்கு?
இல்லை வேண்டாம், நீ போ, நான் அப்புறமா போய்க்கிறேன்.
அப்பா, எங்கே போறீங்கன்னு எனக்கு தெரியணும்.
ம் சீதாவை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கிறேன்.
என்னது, சீதாவை பார்க்க போறீங்களா? என்ன கிண்டல் பண்றீங்களா? நேற்றுக்கு தானே பசங்க கிட்ட அங்கே போகக்கூடாதுன்னு கத்தினேன். நீங்க பக்கத்துல தானே இருந்தீங்க. உங்களுக்கு ஒரு வாட்டி சொல்லணுமா? ஏன்பா எல்லாரும் என்ன கொல்றீங்க?
அது இல்லை பிரபா, சீதா நம்ம குடும்பத்து மேலே வச்சிருந்த பாசத்தில் நம்ம கொஞ்சமாவது கவனிக்க வேண்டாமா?
பாசம்லாம் இல்லப்பா, அது வேஷம்.
நீ சீதாவை தப்பா நினைக்கிறடா. அவ நம்ம வீட்டு மேல வச்சிருந்த பாசம் அன்பு எல்லாமே உண்மையானதுடா. உனக்கு புரியல பிரபா? பிரபா ப்ளீஸ், நான் ஒரே ஒரு தடவை போய் சீதாவை பார்த்துட்டு வந்துடுறேன், என்னை தடுக்காத பிரபா.
அப்பா, உங்க ஒரே பிள்ளைய நீங்க இழக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா போயிட்டு வாங்க.
இவனை நான் இழக்கிறதா? என்ன சொல்லிட்டு போறான்? என்னைக்கு என்ன புரிஞ்சுக்க போறானோ?
சீதா, நோக்காக வேண்டிண்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன். இந்தா பிரசாதம் வாங்கிக்கோ. பகவான் உன்னை காப்பாத்துவான். ஏண்டிமா, இங்க கொடுக்கற ஆகாரம் நோக்கு ஒத்துக்கிறதா?
இல்லைன்னா நான் தினமும் சமைச்சு எடுத்துட்டு வரேன்டி.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அத்தை. அத்தை, எனக்கு அண்ணியும் பசங்களையும் ஒரு தடவை பார்க்கணும் போல இருக்கு.
அவ்வளவுதானே, இப்பவே போய் அவளையெல்லாம் கையோட அழைச்சிட்டு வந்துடுறேன்.
இல்ல, இப்ப நேரம் முடிஞ்சு போச்சு, உள்ள விட மாட்டாங்க. சாயந்தரம் மூணு மணிக்கு கூட்டிட்டு வாங்க.
சரிடி அம்மா, உடம்ப பார்த்துக்கோ, ஜாக்கிரதையா இரு.
ம்.
நான் வரேன்டி.
வாங்க மாமி, உக்காருங்க. சீதா போய் பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாண்டி அம்மா,
அவன் நிலைமை நினைச்சா என்னால தாங்க முடியல. நேர்ல போய் அந்த கொடுமை எப்படி பார்க்க போறேன்னு எனக்கு தெரியல.
பகவான் நல்லவாளை தான் திரும்பி திரும்பி சோதிப்பாங்கிறது சரியா தான் இருக்கு. நம்மளையெல்லாம் சுமந்தது பத்தாதுன்னு இப்ப செய்யாத குற்றத்தையோ தான் தலைமையில சுமந்துன்னு இருக்கா. கோகிலா, உங்களை எல்லாம் பார்க்கணும்னு சீதா ஆசைப்படுறா.
கண்டிப்பா வரோம் மாமி. சரளாவும் கண்ணனும் வெளியில போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் வந்ததும் எல்லாரும் புறப்பட்டு வரோம்.
என்னது, குடும்பத்தோட ஜெயிலுக்கு போய் வேடிக்கை பார்க்க போறீங்களா? போங்க, ஆனா அங்கேயே இருந்துருங்க, திரும்பி வராதீங்க. என் கல்யாணம் நடக்காம போகட்டும், நான் தூக்குல தொங்குறேன். ச்சே, குடும்பமா இது?
ஏண்டி ஏண்டி இப்படி பேசுற? நீ இந்த குடும்பத்துல தான் பிறந்த. ஏன் தான் என் வயித்துல வந்து பிறந்தியோ தெரியல.
என்னம்மா பேசுற? நான் உன் பொண்ணு, எனக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல குடும்பத்தோட ஜெயிலுக்கு போய் அந்த கொலகாரிய பார்த்து வந்தீங்கன்னா நாலு பேர் தப்பா பேச மாட்டாங்க. நாளைக்கு என் மாமனார் வீட்டுல என்ன மதிப்பாங்களா? நீ அங்க போக கூடாது. முக்கியமா அந்த சீதாவை இனிமே நீ பார்க்க கூடாது.
மாமி, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. நான் நாளைக்கு வந்து சீதாவை பாக்குறேன்.
பாவம், நீ என்னடி பண்ணுவே? நோக்கு உடம்பு சரியில்லை, உன் பொண்ணுக்கு புத்தி சரியில்லை. என்னடி முறைக்கிற? பழைய ஆண்டாளத்தையா இருந்திருக்கணும், உன்னை ஒரு வழி பண்ணியிருப்பேன். இத பார் கோகிலா, நீங்கெல்லாம் வந்து பார்க்கலனா சீதா ஒன்னும் அனாதையாயிட மாட்டா. நான் இருக்கேன், என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் சீதா அனாதை இல்லை. நல்லா
மாமி, ஐயோ, போடி.
வாங்க மாமி, எப்படி இருக்கீங்க?
நான் நன்னா இருக்கேன்டி அம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்க மாமி, உட்காருங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நீ உன் வேலையை பாரு. ஆமா, ஆத்துல அந்த கழுவி இல்லையா?
யாரு ஆண்டலத்தை கேக்குறீங்களா?
ஆமா, வேற யார நான் கேட்க போறேன், அந்த கழுவி தான்.
பக்கத்துல யாரையோ பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
நீ வேற, அந்த கழுவி போய் பாக்குறதுக்கு இந்த ஊர்ல யார் இருக்காங்க? கோயில்ல தங்கிண்டு மடப்பள்ளி பட்டசாதம் எப்ப கிடைக்கும்னு காத்துட்டு இருந்தவள சீதா ஆத்துக்கு அழிச்சுன்னு வந்து உட்கார வச்சா. அந்த கிழவி வந்த நேரம் சீதா ஜெயிலுக்கே போயிட்டா. இப்ப நீ தான் கவனிச்சுட்டு இருக்க, என்னெல்லாம் கஷ்டப்பட போறியோ. என்ன ஏண்டி பார்த்துட்டு இருக்க, நீ பெருக்க. சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா மனசு கேட்கலையே. இத பார் கனகா, ஆமை பூந்த வீடும் ஆண்டாள் கிழவி பூந்த வீடும் ஒண்ணுதான்.
அத்தை பாவம், அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமி.
பாவமா, அவ மேல இறக்கப்பட்டா நம்ம மேல இறக்கப்படுறதுக்கு ஆள் இல்லாம போயிடுவா. பகவான் மேல சத்தியமா சொல்றேன் கனகா, அந்த கிழவி வந்ததுக்கு அப்புறம் அட்சய பாத்திரமா இருந்த எங்க ஆத்துல அடுப்பே எரியாம போயிடுத்து. எங்க ஆத்துக்காருக்கு வேலையே இல்லாம போயிடுத்து. அவளை ஆத்த விட்டு அனுப்புனதுக்கு அப்புறம்தான் எங்க ஆத்துக்காரர் மறுபடியும் பிஸியானார். அவர் நாலு இடத்துல அடுப்பு பத்த வச்சாதானே எங்க ஆத்துல அடுப்பு எரியும். கனகா, நான் வேணா காய்கறி நறுக்கி தரட்டுமா?
வேண்டாங்க மாமி.
ஆமா, நீ வேண்டான்னு தான் சொல்லுவ, நான் நறுக்கி தரேன். என்னடா இதெல்லாம் ஏன் நம்ம கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காளேன்னு பாக்குறியா? இத பாரு கனகா, அந்த அத்தை வேற யாரோடைய ஆத்துல போயிருந்தா நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். உங்க ஆத்துல நான் வந்து உட்காந்துட்டு இருக்கா, உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுதுன்னா?
ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
சீதாவோட நிலைமை நாளைக்கு உனக்கும் ஏற்படாதுன்னு என்ன நிச்சயம்? உன்னை பயமுறுத்துறதுக்காக சொல்லலடிமா. ஏற்கனவே நீ வாழ்க்கையில் தொலைச்சிட்டு நிக்கிற. இந்த கிழவியோட ராசியால உனக்கு ஏதாவது ஆயிடுத்துன்னா?
நான் என்னைக்கோ செத்திருக்க வேண்டியது. என் குழந்தை ராமுக்காகத்தான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன்.
அதுக்கு தாண்டிமா சொல்ற, அந்த கிழவி ரொம்ப வென புடிச்சவ. அவ மூஞ்சில முழிச்சுட்டு உன் பையனுக்கு ஏதாவது ஆயிடுத்துனா?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமி. என் பையன் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அந்த நம்பிக்கை நிலைக்கணும்னா முதல்ல அந்த கிழவி ஆத்த விட்டு வெளில அனுப்பிடு. இல்ல நீ எங்கேயானா தனியா போயிடு.
நீ சீதா விட்டு தனியா போக மாட்டேன்னு எனக்கு நன்னா தெரியும். நீ இப்ப தனிமரமா நின்னுட்டு இருக்க. நாளைக்கு உன் மகன் தான் வச்சு உன்னை காப்பாத்த போறான். முதல்ல அவனை தேடி கண்டுபிடிக்கிற வழியை பாரு. அது இந்த ஆத்துல இருந்தீன்னா நிச்சயம் நடக்க போறதில்ல. அதனாலதான் சொல்றேன். அப்புறம் உன் இஷ்டம். நான் வரேன் கனகா.
சீதாவுக்கு தண்டனை கிடைச்சது எங்களுக்கு வேதனையாக தான் இருக்குது. நீங்கள் அது கூடவே இருக்கிறவங்க, உங்கள் மனசு எவ்வளவு வேதனைப்படும். சீதாவை விட்டுற மாட்டோமா? எப்படி நான் காப்பாத்துறேன்.
சீதாவை எப்படியும் காப்பாத்திடுவேல் என்ற நம்பிக்கை நேக்கு நிறையவே இருக்கு. ஆனா அவளை சுத்தி இருக்கிற சொந்த பந்தத்தை நினைச்சுண்டாதான் மனசுக்கு வேதனையா இருக்கு.
என்னாச்சு மாமி? சீதாவை யாராவது ஏதாவது பேசிட்டாங்களா?
ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்லை, ஆனா பாவம் சீதா அத்தனை துக்கத்தையும் தாங்கிண்டு மனச கல்லாக்கிண்டு ஜெயில இருக்கா. அவ அக்காளையும் மண்ணியையும் குழந்தைங்களையும் பார்க்கணும்னு என்ன சொன்னா. நானும் ஒவ்வொரு ஆத்துக்கா போய் அவளை கூப்பிட்டேன். யார் மனசுலயும் ஈவிரக்கமே இல்லை, ஒருத்தர் கூட அவளை பார்க்கல. அந்த ஆத்துக்காக அவ மாடா உழைச்சிருக்கா. அத்தனை துக்கத்தையும் மனசுல தாங்கிண்டு அவளா அழுதுன்னு இருக்கா. அத பாக்குறச்ச என்னால தாங்கிக்க முடியல.
யார சொல்லியும் குத்தமில்ல மாமி. இன்னைக்கு உலகம் அப்படி ஆயிடுச்சு. பாசம் பந்தம் எதுவுமே உண்மை இல்லாம போயிடுச்சு.
சீதாவுக்கு யார் இல்லைன்னு நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். நாங்கள் இருக்கிறோம். சீதா யாரு? என் பொண்ணு மாதிரி. நான் போய் அடிக்கடி பார்த்துக்கிறேன் மாமி.
ஆ.
என்ன சீதா தட்டியே பார்த்துட்டு இருக்க? சாப்பிடு.
எனக்கு பசிக்கல.
இங்க எல்லாரும் என்ன பசிச்சா சாப்பிடுறாங்க? சாப்பிடு.
மற்ற நேரங்கள்ல சொந்த பந்தம் ஞாபகம் வரலனாலும் சாப்பிட உட்காரும் போது ஞாபகம் வரும். அதான் கஷ்டமா இருக்கு.
இங்க வந்ததுக்கு அப்புறமா சொந்தமாவது பந்தமாவது எல்லாம் வெறும் போலிதாமா. இப்போ ஒன்னே எடுத்துக்கியே, நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இங்க உன்னை யாராவது வந்து பார்த்தாங்களா? எல்லாம் நம்ம நல்லா இருக்கிற வரைக்கும் தான் சொந்த பந்தம் எல்லாம். ஓ, நீ என் கதையை கேட்கல இல்ல? நானும் என் புருஷனும் எவ்வளவு சந்தோஷமா தனி கொடுத்தனும் நடத்திட்டு வந்தோம் தெரியுமா? என் புருஷன் வந்து அடிக்கடி வேலை விஷயமா வெளியூர் போயிடுவாரு. என் புருஷனோட தம்பி, அதான் குழந்தை, அவன் அவர் இல்லாத நேரமா பார்த்து என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான். நான் எத்தனையோ தடவை அவன்கிட்ட நாசுக்கா சொன்னேன், அண்ணிங்கிறது தாய்க்கு சமம்னு. ஆனா அவன் நான் சொன்னதை கேட்கல. என்ன தாராம நினைச்சு தப்பா நடந்துக்க நினைச்சான். அதனால நான் அவனை அருவாள் எடுத்து வெட்டிட்டேன். ஆமா, நீ சாப்பிடு, சாப்பாட்டு நேரம் முடிய போகுது. சாப்பிட்டுட்டு என்ன வெட்டி பேச்சு, போங்க உள்ள. மணி அடிச்சு எவ்வளவு நேரம் ஆகுது? உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா? போங்க உள்ள.
ஏக்கா, செல்லுல மூட்டை பூச்சி தொல்லை அதிகமா இருக்கு, கொஞ்சம் மருந்தடிக்க சொல்லுக்கா.
சரி, எல்லாம் அடிக்கலாம். உங்களுக்கு வேற தனியா சொல்லணுமா?
சரி மேடம்.
போங்கம்மா உள்ள.
சீதா, உன்னை இந்த கோலத்திலேயா நாங்க பார்க்கணும்? நல்ல குடும்பத்துல பிறந்த உனக்கா இந்த கதி வரணும்?
தாயி, உனக்கு தண்டனை கொடுத்து தீர்ப்பு சொன்ன அன்னைக்கு நாங்கள் நாள் பூரா சாப்பிடாம தூங்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எத்தனையோ பேரை தண்டனையிலிருந்து நான் காப்பாற்றி இருக்கிறேன். ஆனா உன்னை காப்பாற்ற முடியாம போச்சே தாயி. தாயி, உனக்கு தாய் தகப்பனா நாங்க இருக்கிறோம். ஆண்டாள் மாமி இருக்காங்க. இதே ஜெயில தான் என் மருமகனும் இருக்கிறான். ஆனா இதுவரை ஒரு நாள் கூட நாங்க அவனை வந்து பார்த்ததில்லை. ஏன்னா அவன் குற்றவாளி, அவன் தப்பு செஞ்சது உண்மை. ஆனா நீ நிரபராதி தாயி.
நீங்க என்ன பார்க்க வந்தது என் மனசுக்கு ஆறுதலா இருக்கு.
சீதா, உன்னை நாங்க அடிக்கடி வந்து பாத்துக்கிறோம்.
தாயி, இந்த ஜெயிலில் வேலை பார்க்குற அத்தனை பேருமே எனக்கு பழக்கமானவங்க. உன்னை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். உன்னை அவங்க பார்த்துக்குவாங்க. தைரியமா இரு தாயி.
அப்ப நாங்க வரோம்மா.
வாங்க.
வணக்கம் சார்.
நீ எதுக்கு வந்த?
கோச்சிக்காதீங்க சார், நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிச்சு.
அதை வச்சு நான் என்ன பண்ணுறது?
உண்மை என்னன்னு தெரியாம பிரபாகர் சாரை நான் கோவமா பேசிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க சார்.
ஆமாம் சார், தங்கச்சி பாவம் சார். மறுபடியும் நம்ம வீட்டில் ஏதாவது வேலை போட்டு கொடுத்துருங்க சார்.
என்னது வேலையா? அதெல்லாம் நான் டிசைட் பண்ண முடியாது, பிரபா தான் டிசைட் பண்ணுவான்.
சார் பாவம் சார், நம்ம வீட்டில் வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா காணாமல் போனவங்க பையனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப வசதியாக இருக்கும் சார். ப்ளீஸ் சார், நீங்கள் மனசு வச்சா முடியும் சார்.
சரி, உனக்காக பண்ணுறேன். ஆனால் ஒரு கண்டிஷன். இனிமே இந்த சீதா சிந்தக்கானெல்லாம் சுற்றிட்டு இருக்கக்கூடாது. என்ன புரியுதா?
சரிங்க சார், நான் இனிமே போய் பார்க்க மாட்டேன்.
மறுபடியும் அவசரப்படாத, நிதானமாக யோசிச்சு நாளைக்கு வந்து சொல்லு. கிளம்புங்க.
வரேன் சார்.
என்னடி கனகா, என்ன துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கே?
நான் மறுபடியும் பழைய வேலைக்கே போலான்னு இருக்கேன் அத்தை.
என்னடி சொல்ற? நோக்கு என்ன புத்தி கெட்டு போயிடுதா? பின்ன என்னடி, அவன்தான் உன்னை வேலையை விட்டு நிறுத்திட்டான்னு சொன்னியோ இல்லையோ?
சொன்னாரு. நான் சுவாமிநாதன் கிட்ட போய் அதே வேலையை வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். அவரும் ராதா சார் கிட்ட வந்து பேசினாரு. நாளையிலிருந்து வேலைக்கு வர சொல்லிட்டாங்க.
சீதா இல்லாத நேரத்துல நீ இந்த ஆத்த விட்டு போறது கொஞ்சம் கூட நன்னா இல்லை.
இத பாருடி, மறுபடியும் நீ அதே ஆத்துக்கு வேலைக்கு போறது நேக்கு சுத்தமா பிடிக்கல. வேலைக்கு போகணும்னு என்ன அவசியம்?
நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல.
யாரு உன்ன பாரம்னு சொன்னா? ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற?
இல்லத்த, நான் இந்த வீட்டுல இருக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அது மட்டும் இல்ல, நான் இங்கே இருந்தா என் ராமுவை நான் தேடி கண்டுபிடிக்க முடியாது. நாங்க வேலைக்கு போனா கடைக்கு அங்க இங்கன்னு போக வேண்டியிருக்கும். அப்ப நான் அவனை தேடிப்பேன். எனக்கு அவன்தான் முக்கியம்.